புருஷனை மறந்தேன் அம்மா. இத்தனை மோசங்கள் ஆகாது ஆகாது, இது தர்மம் இல்லை அம்மா. பத்தியனை மறந்துட்டு புத்திரனை மறவாத இந்த கிராமத்திலே குடிகொண்டிருக்கும் தாயே கன்னியம்மா வருக வருகவே. தாயே அம்மா, அப்படி நீ ஊருக்குடையவளா உத்தமி கிராமதேவி அம்மா, நாட்டுக்குடையவளா அவ நாயகி கிராமதேவி. உத்தரவு இல்லாம தாயை சித்தருவு நாடாது வள்ளி பருவாய் நல்லோ எம்மா சருணம் அம்மா, தாய் இது சருணோ எம்மா கோடி. தாயே தாயே தாய் என்ன நல்லோ எம்மா சருணா கோடி, தாய் இது சருணோ எம்மா கோடி. தாய் அப்படி கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லி அன்பா குரல் எழுப்பி ஆனந்தமா சிவனையும் அரணையும் ஒன்னாக உண்டு சென்ற ஆதிசக்தி தாயா. தாயி அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ இந்த ஏழை மக்கள் போடக்கூடிய பூஜை சம்மதமா? எந்த ஒரு குறையும் இல்லையே. ஆடி ஒரு மாசத்துல எனக்கு தேடி பூஜை வரும்போது 7 வட்டி கும்பம் சோறு, அதுக்கேற்ற கூழும் ஊரு. அம்மா யார் தாயே நீங்க யாரம்மா? அம்மா எனக்கு காதுல கேட்கல. பாளையத்தா ரெண்டு பேரும் தாயார் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். தாயே அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ இந்த ஏழை மக்கள் போடக்கூடிய சம்மதமா? ஆனந்தம் போடுற சம்மதமா இல்லையா? இவ்வளவு கூழ் ஊத்தி வச்சுக்கிறேன் இந்த இப்பதான் சொல்றேன். அம்மா தாயே நீங்க யாரம்மா? எல்லாரும் என்னடா? ஓம் சக்தி பராசக்தி, எந்த ஒரு குறை இல்லையே. அம்மா நீங்கம்மா யார் தாயி? இவ முத்து முத்து மாரி முகமடைந்த தேவி, இவ உச்சியில போட்ட முத்து எங்கம்மா உள்ளுருவி போகுதடி, நெத்தியில போட்ட முத்து நிலவு மாறி போகுதடி, என் நெஞ்சில முத்து அம்மா உருவி போகுதம்மா.
நெத்தியில கோட்டை விட்டு அம்மா, நெத்தியில கோட்டை விட்டு அம்மா நிலவு மாறி போகுதடி. அப்படி அக்காளும் தங்கையால் 5 2 7 பேருக்கும் சம்மதம். அப்படி இருக்கும்போது அந்தரக்கண்ணி, ஆகாசக்கண்ணி, உச்சிக்கண்ணி, ஜாலக்கண்ணி, மாயக்கண்ணி. ஏன் அந்த அம்மா அந்த ஆலயத்துல தான் வரணுமா, இங்க வரக்கூடாதா? நீ இருப்பது உண்மையானா தாயை எல்லளவு நேரமோடி, அம்மா நீ காப்பது உண்மையானா தாயை கடுகளவு நேரமோடி, நீ வெள்ள ஒரு குதிரை ஏறி தாயை நீ விளையாடி வருபவளாம். அம்மா சோப்பு ஒரு குதிரை ஏறி அப்படி செஞ்சடையா வல்லவளாம். வேட்டநாயி செங்கிலியா விளையாடி மாறும்போது தாயாருக்கு வேட்ட நாயி முன்ன போவ, அவளும் பின்ன போவ. எங்க போற தெரியுமா? உனக்கு வேட்ட நாயி எம்மா செங்கிலியோ விளையாடி எம்மா வாராளம்மா. வேட்ட நாயி எம்மா செங்கிலியோ விளையாடி எம்மா வருபவளா. மாரியம்மா மனமாற மெல்லவரா மாரியம்மா அம்மா பொண்டியம்மா.
ஹலோ.
எல்லாம் சத்தமா கோவிந்தா போடுங்கப்பா. எல்லாம் சத்தமா போடுங்க கோவிந்தா. கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா.
தூக்கிட்டு இங்க அப்படியே கைப்படி வச்சிரு.
மாரியம்மனுக்கு தீபாராதனை முடிந்து கூழ் ஊற்றிக் கொண்டிருக்கிறார்கள் அனைத்து தாய்மார்களும். ஹலோ.
அவ்வளோதான், ஊத்திட்டு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வாங்கி.
கூழாற்றல் நிகழ்ச்சி முடிந்த பிறகு கன்னியப்பன் வேண்டா விஜய் சந்தியா அவர்கள் புதல்வனை எடைக்கு எடை போட உள்ளார்கள். கூழாற்றல் நிகழ்ச்சி முடிந்தவுடன் கன்னியப்பன் வேண்டா மாரியம்மன் ஆலயத்தின் முன்பாக அன்னதானம் நடைபெற இருக்கிறது.